துவக்கியிருக்கின்ற மகா சன்னிதானங்கள் அனைவருக்கும், குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்து, மிக அற்புதமான ஆளுமைகள் கூடியிருக்கின்ற இங்கே பலர் தெரிந்த முகங்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு ஒரு சிறு 2-3 நிமிடம் என்னுடைய கருத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு பொறியாளருக்கு எந்த அடிப்படையில் இயற்கை வேளாண்மைக்கு தொடர்பு இருக்கிறது? ஒரு கேள்வி நிறைய பேருக்கு எழுந்திருக்கலாம். நான் பொறியாளராக பணியாற்றிய போது உலக வங்கி நிதி கொடுத்தது. அந்த நிதி நீர்வளங்களை மேம்படுத்துவதற்காக. அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள், நீங்கள் நீர் வளங்களை மேம்படுத்துவதற்காக குளங்களை மேம்படுத்துகிறீர்கள், அதனுடைய கலுங்குகளை, அதனுடைய வாய்க்கால் அந்த கதவுகளை எல்லாம் சரி பண்ணுறங்க, ஆனால் அந்த குளத்தில் மாசடைகிறதே, அதை என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நகராட்சியினுடைய கழிவு நீர், தொழிற்சாலை கழிவு நீர் ஆற்றில் வருகிறதே, அதற்காக என்ன செய்ய தெரியவில்லை. அப்பொழுது அவர்கள் ஒரு கட்டளையிட்டார்கள், பொதுப்பணித்துறை, இப்பொழுது நீர்வள ஆதாரத்துறை, நீங்கள் சுற்றுச்சூழல் கோட்டம் என்ற கோட்டத்தை தொடங்க வேண்டும். அந்த கோட்டத்தின் மூலம் நீங்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் மாற்று தொழில்நுட்பங்களையும் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு சொல்லியிருக்கிறார்கள். 97இல் நடந்தது. எனக்கு ஒரு தற்செயலாக என்னோடய பதவி உயர்வின் போது நான் கட்டிடப் பிரிவிலிருந்து 99இல் நான் இந்த பிரிவுக்கு செல்கிறேன். அங்கே அந்த உலக வங்கி ஆவணத்தை எடுத்து பார்த்தால், சென்ற முதல் நாள், இரண்டாவது நாள் எனக்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சென்னை அலுவலகத்தில். அங்கே சென்று வருகிறேன். அங்கே சென்ற பிறகு அந்த பயிற்சி ஒரு வாரம் முடிந்த பிறகு இந்த துறையில் நான் 10 வருடம் பணியாற்றுவேன் என்ற உறுதிமொழி எடுத்தேன். அதே துறையில் நான் 13 வருடம் பணியாற்றினேன். ஏனென்று கேட்டால், ஒரு எந்த துறையில் ஒரு நிபுணரானாலும் ஒரு 10 வருடமாவது பணியாற்ற வேண்டும். இந்த அடிப்படையில் ஒரு நீர்நிலை மாசாகுவது 3-4 காரணங்கள். ஒன்று, தொழிற்சாலை கழிவு நீர் சுத்திகரிக்கப்படாமல் விடுவதால். இன்னொன்று, நகராட்சி கழிவு நீர் சுத்திகரிக்கப்படாமல் விடுவதால். இவை இரண்டும் கண்ணுக்கு தெரியும். ஆனால் ரசாயனம் போடுகின்ற DAP, urea, endosulfan, malathion, kung fu, karate, encounter, coma போன்ற களைக்கொல்லிகள் போடுகின்ற இந்த விவசாயத்திலிருந்தும் கழிவு நீர் வருகிறது. ஆனால் அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. ஆகவே அதையும் நாம் சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்து சொல்லப்படும் போது, இதற்கு மாற்று எங்கே இருக்கிறது தேடினேன். ஐயா நம்மாழ்வாருடைய உருவத்தில் எங்கேயோ ஒரு கூட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார். முதல் கூட்டத்தில் நான் சத்தியமங்கலம் சென்று அவருடைய கூட்டத்தை பார்த்தேன், அவருடைய பேச்சை கேட்டேன். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இன்று வரை 5500 கூட்டங்களை இயற்கை வேளாண்மைக்காக நான் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறேன். அரசு துறையில் நிதி வாங்கி இயற்கை வேளாண்மை நடத்தியிருக்கிறேன். அந்த நிதி வாங்கும்போது நீங்கள் தண்ணீர் துறை சார்ந்தவர், நீர்த்துறை சார்ந்தவர், எதற்காக நீங்கள் வந்து இயற்கை வேளாண்மை நடத்த வேண்டும் என்று நீங்கள் கேட்கிறீர்கள் என்று கேட்டாங்க. நான் சொன்னேன், இயற்கை வேளாண்மை செய்தால் 50 விழுக்காடு தண்ணீர் மிச்சமாகும், இயற்கை வேளாண்மை செய்தால் மண் வளம் மேம்படும், இயற்கை வேளாண்மை செய்தால் நல்ல, அதையெல்லாம் இயற்கை சார்ந்த விஷயங்கள், வேளாண்மை சார்ந்த விஷயங்கள் என்று அவர்கள் சொல்லும்போது நீங்கள் அதை மாற்றி வர வேண்டும் என்று சொன்னார்கள். நான் வெளியே வந்தேன், யோசித்தேன். நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கான வேளாண்மை, sustainable agriculture, sustainable exhibition, sustainable agriculture workshop, sustainable agriculture seminar, sustainable agriculture, இந்த மாதிரி 7 தலைப்புகளில் ஏறக்குறைய 1500 கூட்டங்களை நான் அதை 5 வடிநிலங்களில் கொடுத்தேன். அவர்கள் உடனே ஒப்புக்கொண்டார்கள். ஒப்புக்கொண்டு வெளியே வந்த பிறகு நான் நடத்தினது அத்தனை மீட்டிங்களையும் நடத்திய மீட்டிங்கள் இயற்கை வேளாண்மை மீட்டிங்கள். இதில் நம்மாழ்வார் ஐயா அவர்களே நேரடியாக நம்ம துறைக்கு 100 கூட்டங்களை நடத்தி கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் துறையில் எல்லாரையும் திட்டுவார், அனைவரையும் திட்டுவார், விஞ்ஞானிகளை திட்டுவார், வேளாண்மை பல்கலைக்கழக எல்லாரையும் திட்டுவார். ஆனால் நான் எப்படி என்று யோசித்தேன். ஆனால் நான் தெளிவாக இருக்கிறேன். அவர் யாரை திட்டினாலும் இந்த மண்ணுக்காக திட்டுகிறார், இந்த சூழலுக்காக திட்டுகிறார், எதிர்காலத்துக்காக திட்டுகிறார். 2000 ஆண்டு தொடங்கிய இன்றைய பயணம் விவசாயிகளில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம், ஒரு 5% 10 விழுக்காடு வந்திருக்கிறதுனா நிச்சயம் இல்லை. 1% 0.5% இன்றைக்கு ஒரு 2-3% தான் வந்திருக்கிறாங்க. அண்ணன் கேத்தனூர் பழனிசாமி அவங்களுடைய தோட்டத்திலே நாங்கள் 4 கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம், நிறைய நடத்தியிருக்கிறோம். ஆக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைவருக்கும் பாராட்டுக்கள். அண்ணன் SKM அவர்களுக்கு என்னுடைய குடும்பத்தின் சார்பாக நாங்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய மனைவி நம் அறிவு திருக்கோயிலுடைய ஆசிரியராக இருக்கிறார். வருடந்தோறும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் சென்று வருகிறோம். அதே மாதிரி அண்ணன் சுந்தரராஜன் அவர்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பயோகார் வந்து நிச்சயமாக உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இது வரும். இயற்கை வேளாண்மையில் முக்கியமான ஒரு இடுபொருளாக இது வந்து பயன்படுத்த வேண்டிய இருக்கிறது. இது பயன்படுத்தினால் நமக்கு காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்கின்ற ஒரு சக்தி நமக்கு வந்து நம்ம இதை ஏற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் அதை சார்ந்து தான் அந்த ஒரு நூலை கூட நான் கொடுத்திருக்கிறேன். அந்த நூல் இன்னும் ஒரு 500 பிரதிகள் நான் வந்து இன்னொரு முறை நான் ஒரு வாரத்திற்குள் தங்களுடைய அலுவலகத்தில் நான் வந்து சேர்த்து விடுகிறேன். அனைவரும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தற்பொழுது ஒரு 10 காப்பி தான் நகல் தான் இருந்தது. அதில் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். நாம் வந்து கடைசி கட்டத்தில் இருக்கிறோம், 11வது நிமிட மணியில் இருக்கிறோம். நாம் இந்த உலகத்தை காப்பாற்றவிட்டால் வளர்ச்சி என்ற பேரில், நாம் நுகர்வு என்ற பேரில் இன்றைக்கி நாம் செயல்கின்ற அத்தனை செயல்களுமே மண்ணையும் விண்ணையும் நாம் வந்து பாழாக்கி கொண்டிருக்கிறோம். அதை மாற்ற வேண்டும் என்று கேட்டால் நாம் ஒவ்வொருவருமே இதை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் இங்கே அதில் முக்கியமான பங்கு விவசாயிகளுக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் இதை வந்து உற்பத்தி செய்த விஞ்ஞானி சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். அண்ணன் பழனிசாமி அண்ணன் கிட்ட கேட்கும்போது சொன்னார், இதில் நான் உடன்பட்டிருக்கிறேன், நான் இதை உருவாக்கி கொடுத்திருக்கிறேன் என்று. எங்களுடைய நண்பர்களெல்லாம் இணைந்து நாங்கள் ஒரு தோட்டம் வாங்கினோம். 21 ஏக்கர் வந்தவாசியில் இருக்கிறது. கடந்த 9 வருடமாக இயற்கை வேளாண்மை அங்கக சான்றிதழ் பெற்று நாங்கள் அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த பண்ணைக்காக நான் 2 டன் கரிம பொருள் இந்த பயோகார் எங்களுக்கு வேண்டும் என்று ஒரு ஆணையை நான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு வேண்டும் விருப்பத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், நான் வாங்கிக் கொள்கிறேன். இது தொடரும். அண்ணன் நாகராஜ அண்ணன் சொன்ன மாதிரி வந்து ஒரு இயக்கமாக மாறும். ஏனென்று கேட்டால் இன்று தமிழ்நாட்டில் மட்டும் நீர்நிலைகள் பாதுகாப்பு, இயற்கை பாதுகாப்புக்கான குழுக்கள் 350 குழுக்கள் இருக்கின்றன. இந்த 350 குழுக்களும் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் சென்று களப்பணி ஆற்றுகிறார்கள். அங்கே 100 இளைஞர்களை வேறு எந்த நிகழ்ச்சிகளுக்கும் செல்லாமல் ஒரு இயற்கைக்காக செய்கின்ற அந்த காட்சிகளை உருவாக்கி இருக்கின்ற இந்த இயக்கம் என்பது மாபெரும் இயக்கமாக வளரும். அந்த இயக்கத்தில் நானும் பங்கெடுத்துக் கொள்கிறேன், என் குடும்பத்தையும் பங்கெடுத்துக் கொள்கிறேன். நானும் பல கல்லூரிகளுக்கு சென்று வருகிறேன். அந்த கல்லூரி இளைஞர்கள் எல்லாம் திருப்ப முடியும். நல்ல நம்பிக்கையோடு உங்களை போன்ற ஒரு ஆளுமைகள், உங்களை போன்ற இந்த நிறுவனம் செய்யவில்லை என்றால் நிச்சயமாக வேறு எந்த நிறுவனம் செய்ய முடியாது. நான் தமிழகம் எங்கும் சுற்றி பார்த்து வருகிறேன். இவ்வளவு பெரிய குரு சன்னிதானோட ஆசீர்வாதம் இங்கே இருக்கிறது. இங்கே இருக்கிற தொழில் நிறுவனங்களுடைய ஆசீர்வாதம் இங்கே இருக்கிறது, அவங்களுடைய அன்பு இருக்கிறது. இதை விட நமக்கு வந்து மிகப்பெரிய விஷயம் வேறு எங்கும் கிடைக்காது. ஆகவே இந்த வாய்ப்பை நல்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் தலைவணங்கி வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.